போராட்டம் வைத்து சத்தியாகிரகங்களுக்கு அவர் துணை கொண்டவர். அப்படிப்பட்ட ஒரு பெரும் மனிதர். தம்பி கொஞ்சம் பொறுங்கோ, தம்பி கொஞ்சம் பொறுங்கோ, எது நடவடிக்கை எடுத்தாலும் தம்பி கொஞ்சம் பொறுங்கோ, கொஞ்சம் ஆலோசனை செய்வோம் என்றது எந்த காலமும் கோபம் வராத கோபிக்காத ஒரு பெரும் உயர்ந்த மனிதர். நாங்கள் உண்மையிலே உயர்ந்த மனிதர் சொல்வதை விட முதலாம் இடத்தே உங்களுடைய மாவீரன் தான் இல்லை. அவருடைய வாழ்க்கையிலே 76 வருடங்கள் இந்த கட்சியை, இந்த நிலையான கட்சியை, நிலைப்படுத்துகின்ற கட்சியை ஒரு வாழும் கட்சியாக கொண்டு வந்த பெருமை அவர்களுக்கு தான் யாரும். ஆகையினால் எங்களுடைய மாவீரனுடைய சேவை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கூறி இந்த மாவீரன் ஆணையாக அவர்களை கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எல்லா தமிழ் தேசியங்களும் ஒன்றிணைந்து ஒரு போராட்டமாக இருந்து இந்த நாட்டின் விடுதலைக்காக, இந்த இன விடுதலைக்காக, இனத்தின் செயல்பாட்டை துரிதமாக்குவதற்காக எல்லோரும் இணையுங்கள். மாவீரனின் மூலமாக அவரை ஆணையாக கேட்டுக்கொள்கின்றேன். எல்லோரும் இணைய உங்களை கையெழுத்து தருகிறேன். எல்லோரும் இன்றையிலிருந்து இணையுங்கள், தமிழ் தேசியத்தை இணையுங்கள் என்று கூறேன். அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல ஆண்டவனை கூறி அவருடைய குடும்பத்தாருக்கு எனது அந்த அதான் தெரிவித்துக் கொண்டு நீங்கள் எல்லோரும் இதே ஒரு தியானமாக செய்தியாக கொண்டு போங்கள். இன்றையிலிருந்து எங்களுடைய கட்சி ஒரு கட்சியாக இருந்ததை உணர்ந்து துண்டர்கள், துரோகிகள் பயிர்வெல்லாம் அவர்கள் உண்மையிலே தந்தை செல்வா சொன்னார். நான் அவரை காரில் ஏற்றிக் கொண்டு 74 ஆண்டு கீச்சு புறப்பட்ட போகின்ற பொழுது செல்வ சந்தியிலே மறித்து செல்ல ஐயா கேட்ட ஒரு வதனம் அவரையும் ஐயா சொன்னார். வைத்திய என்றால் துரோகி என்ன ஆளுன்னு அவன் கேட்டு அது சிரிச்சு போட்டு சொன்னார். தம்பி கொஞ்சம் நிற்பாரு. துரோகி என்றால் நமக்கு தெரியும், வாழோட வாரம் கட்சியோட வாரம். வைத்தியம் என்று சொன்னால் அவர்கள் எங்களுக்கு குடிக்க வாது ஊர சண்டை கிராம கொண்டு அதில் குறைக்கிறது, அதுதான் துரோகி வைதி. அதனால 49 ஆண்டு 50 ஆண்டு முதலாம் தந்தை செல்வா அவர்கள் சொன்னால் வைதியார் வரவேற்க வேண்டாம். சுதந்திர இயக்கத்தின் மேலே அன்று சென்ன ஐயா அவர்கள் யாழ்ப்பாணம் வந்தபோது அது சொன்ன வசனம் வைதியார் வரவேற்கார். அந்த வைதி எங்கள் ஊரில் எங்கள் கட்சியிலே புகுந்துதான் துரோகத்தனமாக.
அண்ணனுடைய கல்யாணத்தை நாங்கள் சிறுவராக பார்ப்போம். அது ஒரு எழுச்சிமிக்க கல்யாணம். தலைவர்கள் எல்லோரும் இருக்க வேதமந்திர ஒலிகள் அல்ல, தமிழ்மறை திருக்குறள் பாட அந்த திருக்கல்யாணம் நடந்தது. இன்று அதே இடத்திலே பவானி அக்கா சொன்னீங்க, மாங்கல்யத்தை கலத்தி வைத்து விட்டார். இரண்டே ரெண்டு விஷயங்களை நான் பேசிவிட்டு முடிக்கின்றேன். புத்தளத்திலே யாழ்ப்பாணத்திலிருந்து முஸ்லிம்கள் விரட்டப்பட்டு அங்கே முகாம்களாக குடிசைகள் குடில்கள் அமைத்து வாழ்கின்ற பொழுது அண்ணன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து அண்ணனோடு நானும் சின்னத்துரை அண்ணன் அவர்களும் காரிலே சென்று, இங்கே சத்தியமூர்த்தி இருக்கிறார், அண்ணனுடைய மெய்ப்பாதுகாவலராக இருந்தவர். நாங்கள் போய் அவர்களோடு அவர்களுடைய இன்னலை பரிமாறி டாக்டர் இலியாஸ் அவர்களுடைய இல்லத்திலே உணவருந்தி திரும்பினோம். அது ஒன்று. அண்ணன் அவர்கள் இந்த நாட்டிலே செல்வநாயகம் அவர்கள், தந்தை செல்வா பெரியவர் அவர்கள் போகாத இடங்களுக்கு அமிர்தலிங்கம் போனார் என்று சொல்லுவார்கள் என்னுடைய பெரிய தந்தையார். ஆனால் அவரை விட அதிகமான இடங்களுக்கு 2 தடவைகள் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த பொழுது இந்த வடக்கு கிழக்கு மட்டுமல்ல, மலையகம், கொழும்பு பக்கத்தில் கூட, தெற்கு பகுதியிலே கூட சென்று பல பணிகள் புரிந்தவர். பலர் அது பற்றி தெரிவித்திருக்கிறார்கள். அண்ணன் அவர்களுடைய இந்த சந்தர்ப்பத்திலே எனக்கும் ஒரு இரு வார்த்தைகள் பேசுவதற்கு அனுமதி அளித்தமைக்கு நன்றி கூறி எங்களுடைய கட்சியின் கொடியையும் நாங்கள் இந்த இடத்திலே அவருடைய பூதவுடலுக்கு அவர் முதல் முதல் தெரிவாகியது தமிழர் விடுதலை கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினராக அவருடைய கொடியையும் போட்டி எங்களுடைய அஞ்சலியை செய்வோம்.